புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது கொஞ்சம் நுணுக்கமான விஷயம், அதே நேரத்தில் கொஞ்சம் ஹாஸ்யமான விஷயம். எல்லாத்தையும் ஹாஸ்யமாக எடுத்துக்கிறது நல்லது. இது கொஞ்சம் அப்படி தான் வரும். ஏன்னா சாப்பாட்டு பிரியர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காணொளி. என்ன அப்படின்னா, நமக்குள்ள எண்ணம் வருது, பலவிதமான எண்ணங்கள் வருது. அந்த எண்ணங்களை வந்து ஏன் வந்தேன்னு கேட்க முடியாது, ஏன் போனேன்னு கேட்க முடியாது, பிடிச்சிருக்க எண்ணத்திலேயே நிப்பாட்டவும் முடியாது, பிடிக்காத எண்ணத்தை வராதேன்னு சொல்ல முடியாது. எண்ணம் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு புலன் சார்ந்த தகவல்கள் மூலமும், நல்லா கவனிங்க, வெளி உலகத்திலேருந்து நம்மளுடைய ஃபைவ் சென்ஸ் வழியாக நமக்கு இப்போ கண்ணால் பார்க்குறது, காதால் கேட்குறது, தொடு உணர்ச்சி, சுவை, நுகர்ச்சி, இது எல்லாத்தையும் வழியாக எண்ணங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அது வெறும் எண்ணங்கள் மட்டும் வரலை, அந்த எண்ணங்களை தொடர்ந்து விருப்பு வருது, வெறுப்பு வருது, சில நேரம் இரண்டு மற்ற நிலை வருது, மூன்று காலங்கள் வருது, கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம். காலத்தை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசுவோம். இப்போதைக்கு இந்த நிகழ்காலத்தை இதில் சேர்த்துக்கிறோம். கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம். அப்புறம் அந்த பொருள் மேலே அல்லது அந்த தகவல் மேலே அல்லது அந்த புலன் சார்ந்த இன்பத்து மேலே நமக்கு ஒரு பற்று வருது. பற்றின் காரணமாக திரும்ப திரும்ப அனுபவிக்கின்ற வேட்கை வருது. வேட்கையின் காரணமாக பழக்கம் வருது, பழக்கம் வழக்கமாகுது. அப்புறம் அதுவே உயிரின் குணமாக மாறுது, அதாவது மனதின் குணமாக மாறி மூடு எல்லாமே வந்து ஒரு தகவல்கள் மூலம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இதை எல்லா தகவல்களையும் நமக்குள்ளே வர்றப்ப, அதாவது ஒரு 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 காட்சி பார்க்குறோம், ஒரு வாகனமே பார்க்குறோன்னு வைங்களேன், அது காரோ பைக்கோ ஏதோ ஒரு புது வாகனம் பார்க்குறப்ப அதனுடைய நிறங்கள், அதனுடைய வடிவம், அதோட விலை, இதெல்லாம் ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக நம்ம கெஸ் பண்ணுவோம். ப்ரைஸ் எல்லாம் இது இத்தனை லட்சம் இருக்கலாம் அப்படின்னு. இப்போ புல்லட்டுன்னு வைங்களேன், அது ரெண்டு லட்சத்துக்கு மேலேன்னு வைங்க. அதே இன்னும் நிறைய என்னென்னமோ இருக்குது. அதே ஒரு ஒரு லட்சத்துக்குள்ளேயும் வாகனங்கள் இருக்குது. செகண்ட் ஹேண்ட் வாகனம்னா விலை கம்மி, அதெல்லாம் நமக்கு தெரியும். காருக்கு அதே மாதிரி தான். அப்போ ஒரு பொருளை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுது? அதனுடைய நீள அகல உயரம் மட்டுமா தோணுது? அது சம்மந்தமான என்ன, எங்கே போகலாம், எப்படி போகலாம், அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, எப்படி வாங்குறது, பணம் எப்படி சேர்க்குறதுன்றது வந்து எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லை, அதனுடைய தொடர்ச்சியாக அதை பார்க்க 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 விருப்பு வரும். அல்லது எனக்கு இந்த வண்டி வேணான்ற வெறுப்பு வரும். அது யாரோ ஒருத்தர் வாங்கினார் அப்படின்னா நமக்கு அதில் விருப்பம் இருக்காது, வெறுப்பு இருக்காது. சப்போஸ் விருப்பு இருக்குது அப்படின்னா அது எப்படியாவது வாங்கியே ஆகணுன்ற ஒரு வேட்கை வரும். இப்படி ஒன்றை தொட்டு ஒன்று, ஒன்றை தொட்டு ஒன்று, ஒன்றை தொட்டு ஒன்று மனதில் தோன்று கொண்டே இருக்கிறது. இதை எல்லா நேரத்துலையும் நம்மளால் உணர முடியுமா? இதுதான் கேள்வி. அதாவது நமக்குள் எழும் மன எழுச்சியை புலன் சார்ந்து அனைத்து தகவல்களிலும் நம்மால் உணர முடியுமா அப்படின்னா, அதுக்கு ஒரு சின்ன கம்பேரிசன், ஒரு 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 உதாரணத்தோடு நம்ம அதை ஒப்புமைப்படுத்தி பார்ப்போம். நம்ம இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து briyani ரொம்ப பிடிக்கும். நான் சொல்கிறது வெஜ் briyani. அப்போ வெஜிடபிள் briyani அப்படின்னு நம்ம செய்கிறோம்னு வைங்களேன், அதில் சில காய்கறிகள் போடுவோம். காலிஃப்ளவர் போடலாம், சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு குழஞ்சிருன்னு சொல்லி போட மாட்டாங்க, சிலர் கடைசி நேரத்தில் போடுவாங்க. அப்போ நாங்களாம் அப்படி தான் போடுவோம். குக்கரை மூட போகிறப்ப நேரத்தில் காலிஃப்ளவர் போடுவோம், அப்போ குழையாமல் இருக்கும், ஓரளவுக்கு குழையாமல் இருக்கும். இப்போ பீன்ஸ் போடுவோம், கேரட் போடுவோம், இது மாதிரி ஏதாச்சும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச காயை போடுறோம்னு வைங்களேன். அப்போ காய்கறிகள் அதில் போடுறோம். அப்புறம் அதில் என்ன போடுறோம்? இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றுறோம், வெங்காயம், அப்புறம் பூண்டு, அப்புறம் அதில் மசாலா, briyani மசாலான்னு தனியாக போடுறோம். அப்புறம் அதில் வேறு என்ன போடுறோம்? இதெல்லாம் எனக்கு briyani செய்ய தெரியும் எப்படி காமிச்சிக்கிறது. அப்போ அதில் வேறு என்ன போடுறோம்? மிளகாய் பொடி போடுறோம், briyani மசாலாவோடு சேர்த்து மஞ்சப்பொடி, தயிர், எலுமிச்சை, புதினா, மல்லி, இப்படி சேர்மானங்கள் நிறையா சேர்த்து எண்ணெயெல்லாம் சேர்க்குறோம். ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ கழித்து அதை இறக்குனதுக்கப்புறம் briyani சாப்பிட்றப்ப இதில் யார் சமைச்சாவோ அவங்கள கூப்பிட்டு, நீ இஞ்சியோட சுவையை தனியாக காட்ட முடியுமா? புதினாவோட சுவையை தனியாக காமிக்க முடியுமா?
அல்லது காய்கறி போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த ஒவ்வொரு காய்கறியுடைய சுவையையும் தனியாக உன்னால் காமிக்க முடியுமா? அரிசியோட சுவையை காமிக்க முடியும். ஏன்னா சில அரிசிகள் பயங்கர சுவையாக இருக்கும், பிரியாணிக்குன்னே உரிய அரிசிகள்லாம் இருக்குது. அப்போ தனியாக காமிக்க முடியுமா? அல்லது மசாலாவினுடைய கரம் மசாலாவினுடைய மிளகாய் பொடியினுடைய சுவையெல்லாம் தனித்தனியாக பிரித்து காமிக்க முடியுமா அப்படின்னா சமைச்சவங்களால் முடியுமா? உறுதியாக முடியாது. அதுபோல் நம்மாலும் நமக்குள் செல்லக்கூடிய அனைத்து புலன் சார்ந்த தகவல்கள் மூலம் எழக்கூடிய மன எழுச்சியை முழுமையாக நம்மால் ஆரம்ப காலத்தில் உணர முடியாது. நல்ல கவனிங்க, ஆரம்ப காலத்தில் நம்மால் உணர முடியாது. அதே பிரியாணியில் அந்த மசாலா ஐட்டம் இப்போ இஞ்சியோட சுவை தனியாக தெரியும் பாருங்கள், தனித்துவையாக தெரியும். இஞ்சி கொஞ்சம் கூட இருந்தாலோ அல்லது சரியான அளவு இருந்தாலும் இஞ்சியோட டேஸ்ட்டு தனியாக தெரியும், மசாலாவோட டேஸ்ட்டு தனியாக தெரியும், மல்லிப்பொடி கூட கொஞ்சம் போயிடுச்சுன்னு வைங்க தனியாக தெரியும். அதே மாதிரி இப்போ அதில் தயிர் கொஞ்சம் கூட ஊற்றிருந்தால் தயிரோட சுவை தனியாக தெரியும். அதே மாதிரி எப்படி உணவுப் பொருட்களை தனித்தனியாக பிரித்து அறிய முடியாது, ஆனால் அதனுடைய சிறப்பு தன்மையை நாம் சுவைப்பதன் மூலம் உணர முடியும். அதே மாதிரி புலன் சார்ந்து வரக்கூடிய தகவல்களின் மூலம் நமக்கு விருப்பு வெறுப்பு இரண்டு மற்ற நிலை அப்படின்ற ஒரு மூடை நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்ப காலத்தில் முடியாது. ஆனால் தியானத்தை தொடர்ச்சியாக, அதாவது நம்ம ஆனாபானா சதி, காயானுபாசனா, சித்தானுபாசனா, தம்மானுபாசனா அப்படின்ற விபாசனான்ற பயிற்சி ரொம்ப அற்புதமான பயிற்சி. அதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர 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 உங்களுக்கு மூடு அப்சர்வேஷன் தனியாக தெரியும். அப்புறம் இது என்னமா, சிந்தனையா அல்லது விருப்பமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக உல உங்களால் உணர முடியும். அதை உணர்ந்ததுக்கப்புறம் இதில் எது நமக்கு தேவை வாழ்க்கைக்கு, எது நம்முடைய நன்மைக்கு பயன்படும், எது பிற உயிரின் நன்மைக்கு பயன்படும், எது நம்முடைய கடமை, எதெல்லாம் நம்ம செய்யணும், எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, எது தர்மம், எது அதர்மம், எது நியாயம், எது அநியாயம், இதெல்லாம் நம்மளால் புலன் சார்ந்து ஒரு தகவல் வந்த உடனேயே நம்மளால் உணர முடியும். எப்போ? தொடர் பயிற்சியின் மூலம், அதாவது தியானம் செய்து கொண்டே இருப்பதன் மூலம் உங்களுக்குள் வரக்கூடிய அனைத்தையும் பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படும். எப்படி பிரியாணியிலேருந்து இந்த தனி தனி தனியான சுவை உணர முடியுது பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்களாலையும் உணர முடியும். அப்படி உணர்வதன் மூலம் எது நிலையானது எது நிலையில்லாதது அப்படின்றத உணர்ந்து மனிதன் புனிதனாக ஆவதற்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இந்த தியான பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவில் அளவில் உதவி செய்யும். ஸோ ஆனாபானா சரியை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வாருங்கள். எண்ணம், விருப்பம், சிந்தனை, செயல் அனைத்தும் உங்களுக்கு புரிபட ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.